என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று நாம் பார்க்க போவது அமர்நீதி நாயனார் வரலாறு. சிவனடியார்களில் பெரும் புகழ் அடைந்தவர்கள் அனைவரும் சிவபெருமானின் திருவிளையாடலில் சிக்கி தவியாய் தவித்த பிறகே அந்த நிலையை அடைந்திருக்கின்றனர். அந்த தவிப்பை அவர்களுக்கு இறைவன் வழங்குவது தன் பக்தர்களின் துன்பத்தில் இன்பம் காண்பதற்காக அல்ல என்பது மட்டும் நிதர்சனமான உண்மை. பிறகு ஏன் இந்த துன்பம் தங்களுக்கு வரும்? அளவிட முடியாத துன்பத்திலும் கூட இறைவனின் மீது கட்டுக்கடங்காத பக்தியை காட்டும் தன்னுடைய பக்தர்களின் பக்தியை உலகுக்கு எடுத்துரைப்பதற்காகவே ஆகும். அப்படி ஒரு துன்பத்தை கொடுத்து அமர்நீதி நாயனாரின் பக்தியையும் இறைவன் உலகுக்கு உணர்த்தினார். அதை பற்றி பார்க்கலாம். சோழவள நாட்டில் பழையாறை என்ற பகுதியில் பிறந்தவர் அமர்நீதி நாயனார். சிவ சிந்தனை மிகுந்த இவர் பட்டு, பருத்தி ஆடை, பொன், ரத்தினங்கள் போன்றவற்றை நியாயமான விலையில் விற்பனை செய்து வந்தார். அதில் கிடைக்கும் வருமானத்தில் இறை பணியாற்றி வந்தார். சிவனடியார்களின் தேவையறிந்து அவர்களுக்கு தொண்டு செய்வார். திருநல்லூர் என்னும் தலத்திற்கு சென்று அங்குள்ள ஈசனை வழிபடுவதை அமர்நீதி நாயனார் வழக்கமாக கொண்டிருந்தார். அங்குள்ள சிவனடியார்களுக்கு உதவும் வகையில் ஒரு மடம் ஒன்றை திருநல்லூரில் நிறுவினார். அதன் மூலம் பலருக்கு அமுதளித்தும் ஆடைகள் தானம் செய்தும் வந்தார். இந்த திருத்தொண்டின் காரணமாக குடும்பத்துடன் திருநல்லூரிலேயே குடியேறவும் செய்தார். அங்கு சிவபெருமானை வழிபட்டு கொண்டும் திருவிழாவை கண்டுகளித்தும் அடியார்களுக்கு அன்னதானம் செய்து கொண்டும் திருநெறியில் வாழ்ந்தார். அமர்நீதி நாயனாரின் அன்பின் பெருமையை உலகுக்கு உணர்த்த எண்ணினார் சிவபெருமான். அதற்காக ஒரு நாடகத்தையும் நடத்தினார். அடியார் வேடம் பூண்டு திருநல்லூர் திருத்தலம் வந்தார் இறைவன். பார்ப்பவர்கள் மனம் மயங்கும் வகையில் தோற்றமளித்த அந்த அடியவரைக் கண்டதும் அமர்நீதி நாயனார் உள்ளம் மகிழ்ந்தார். அவரை நெருங்கி மலரடி பணிந்து வணங்கினார். அடியவர் உருவில் இருந்த இறைவனோ, அன்பனே, உன்னுடைய வள்ளல் தன்மை எங்கும் பேசப்படுகிறது. நீ அடியவர் களுக்கு அன்னம் அளித்து கந்தை, கீழுடை, அழகிய வெண்மையான கோவணம் போன்றவற்றை தருகின்றாய் என்று கேள்வியுற்றோம். ஆதலின் உன்னை காணும் பொருட்டு இங்கு வந்தோம் என்றார். சுவாமி, இத்திருமடத்தில் சிறந்த அந்தணர்களால் அமுது செய்யப்படுகிறது. அதனை தாங்கள் உண்டு பசியாற வேண்டும் என்று வேண்டினார் அமர்நீதி நாயனார். அதற்கு அடியவர், அப்படியே ஆகட்டும். நான் போய் காவிரியில் நீராடி வருகிறேன். ஒருவேளை மழை வந்துவிட்டால் என்னிடம் உள்ள கோவணம் நனைந்துவிடும். இதனை நீ காப்பாற்றி வைத்திருந்து நான் வந்த பின் கொடுப்பாயாக. கோவணத்தின் பெருமை உனக்கு நன்றாக தெரியும் தானே? இதனை அலட்சியம் செய்யாமல் காவல் உள்ள இடத்தில் வைத்திரு என்று கூறி தன் தண்டில் முடிந்திருந்த இரண்டில் ஒரு கோவணத்தை அவிழ்த்துக் கொடுத்தார்.
இறைவன் கொடுத்த கோவணத்தை வாங்கிக் கொண்ட அமர்நீதி நாயனார், சுவாமி, விரைவில் நீராடி வாருங்கள் என்றார். கங்கையை தலையில் சூடியிருக்கும் இறைவன் காவிரியில் நீராடும் பொருட்டு அங்கிருந்து சென்றார். அந்த வேளையில் அடியவர் கொடுத்த கோவணத்தை தனியொரு இடத்தில் வைத்தார் அமர்நீதி நாயனார். அந்த கோவணத்தை அங்கிருந்து மறைத்து விட்டார். மறைத்தல் தொழில் புரியும் மகேசன். மழையில் நனைந்து சிறிது நேரம் கழித்து அடியவர் திருமடம் நோக்கி வந்தார். அப்போது அவர் முழுவதுமாக மழையில் நனைந்தது போல் காணப்பட்டார். அவரது உடைகளும் தண்டில் வைத்திருந்த மற்றொரு கோவணமும் நீரில் நனைந்திருந்தது. அடியவர், அன்பனே அமர்நீதி, மழையின் காரணமாக நான் வைத்திருந்த கோவணம் நனைந்து விட்டது. எனவே நான் உன்னிடம் கொடுத்த கோவணத்தை எடுத்து வா என்று கூறினார். அமர்நீதி நாயனார் தனியறைக்குள் சென்று வைத்த இடத்தில் கோவணத்தை தேடினார். இருந்தால்தானே கிடைப்பதற்கு. திருமடத்தில் இருந்த அனைவரிடமும் விசாரித்தார். ஆனால் கோவணத்தை அறிந்தவர் எவரும் இல்லை. ஐயோ, என்ன சோதனை இது! பெரும் பாவத்திற்கு ஆளானேனே. அனைத்திலும் சிறந்தது என்று அடியவர் கூறிக் கொடுத்த கோவணத்தை காணவில்லையே. அவருக்கு நான் என்ன பதில் உரைப்பேன் என்று எண்ணியபடி மனம் கலங்கினார். பின்னர் அடியவர் ஈரத்துடன் நிற்கிறாரே என்று எண்ணி தன்னிடம் இருந்ததில் சிறந்த ஒரு கோவணத்தை எடுத்துக்கொண்டு அடியவரை நோக்கிச் சென்றார் அமர்நீதி நாயனார். அடியவரின் கோபம், ஐயனே, தாங்கள் தந்த கோவணத்தை காப்பான இடத்தில் வைத்தேன்.
அது எப்படியோ காணாமல் போய்விட்டது.
அதனை வேறு இடத்தில் ஒளித்து வைப்பவர் எவருமில்லை. அது எவ்வாறு மறைந்தது என்று தெரியவில்லை. என்ன மன்னிக்க வேண்டும். வேறு ஒரு நல்ல கோவணம் கொண்டு வந்திருக்கிறேன். ஈரக் கோவணத்தை களைந்துவிட்டு இதனை உடுத்திக் கொள்ளுங்கள். என்னுடைய பிழையை பொறுத்து கொள்ளுங்கள் என்று வேண்டினார். அடியவர் வெகுண்டார். நன்றாக, உன் வியாபார உத்தி இப்போதுதான் எனக்கு புரிகிறது. எனது கோவணத்தை கவரும் பொருட்டு நீ நடித்திருக்கிறாய். உனது தானத்தினால் அதனை மறைக்கப் பார்க்கிறாய் என்று கடிந்தார். அமர்நீதியாரின் உடல் நடுங்கியது. சுவாமி, இது அறியாமல் நடந்துவிட்ட பிழை. அந்த கோவணத்திற்கு பதிலாக உயர்ந்த பட்டாடைகளும் நவமணிகளும் பொன்னும் பொருளும் நான் தருகிறேன் என்றார். அன்பனே, நீ கொடுக்கும் பொன்னும் நவமணிகளையும் வைத்துக்கொண்டு நான் என்ன செய்யப் போகிறேன்? அவைகளால் எனக்கு ஒரு பயனும் இல்லை. கோவணத்திற்கு நிகரான கோவணம் தந்தால் போதும். இதோ என்னிடம் ஈரமாக உள்ள இந்த கோவணத்தை தராசில் ஒரு பக்கத்தில் வைத்து அதற்கு நிகராக கோவணத்தை தா என்றார் அடியவர். தராசு சமமாகவில்லை. மகிழ்ச்சி அடைந்த அமர்நீதி நாயனார் அதற்கான ஏற்பாட்டைச் செய்தார். இறைவனின் விளையாட்டு உச்சத்தை நெருங்கியது.
தராசின் ஒரு பக்கத்தில் அடியவரின் கோவணம் வைக்கப்பட்டது. அதற்கு நிகராக தன்னிடம் இருந்த ஒரு கோவணத்தை தராசு தட்டில் வைத்தார் அமர்நீதி நாயனார். ஆனால் தராசு சமமாவதற்கு பதிலாக அடியவரின் தட்டு கீழ்நோக்கிச் சென்றது. திகைத்துப் போன அமர்நீதியார் அடியவர்களுக்கு கொடுக்க வைத்திருந்த கோவணங்களை ஒன்றன் பின் ஒன்றாக தட்டில் வைத்தும் பலன் இல்லை. அடியவர் பக்கத்தட்டு அமிழ்ந்தே இருந்தது. சுவாமி, என்னிடம் இருந்த கோவணத்தையெல்லாம் வைத்தும் தட்டு சமமாகவில்லை. ஆகையால் பட்டாடைகளை வைக்க அனுமதி தர வேண்டும் என்றார் அமர்நீதி நாயனார். அடியவர் அனுமதி கொடுத்ததும் உயர்ந்த பட்டாடைகளையும் தராசு தட்டில் வைத்தார். அப்போதும் தராசு சமமாகவில்லை. நவரத்தினங்கள் பொன்னும் பொருளும் வைத்தும் யாதொரு பயனும் இல்லாமல் போய்விட்டது. வைப்பதற்கு இனி ஒன்றுமில்லை என்ற நிலை வந்துவிட்டது. சிவபதம் அடைந்தார். அயனே, என்னிடம் இருந்த பொருட்கள் அனைத்தையும் வைத்தும் தராசு சமமாகவில்லை. என் மனைவி மற்றும் பிள்ளையுடன் என்னையும் இந்த தராசு தட்டில் ஏற அனுமதிக்க வேண்டும் என்று அடியவரை பணிந்தார் அமர்நீதி நாயனார். அதற்கும் அனுமதி கிடைத்தது. மனைவியும் பிள்ளையும் தராசு தட்டில் ஏறியதும், இதுவரை நான் செய்த அடியவர் அன்பினில் சிறிதும் தவறாதிருந்தது உண்மையானால் துலாம் நேர் நிற்க என்று கூறி பஞ்சாட்சரம் ஓதி தட்டின் மீது ஏறினார். தராசு தட்டு இப்போது சமமானது. அமர்நீதி நாயனார் உள்பட அங்கிருந்த அனைவரும் இறைவனின் கருணையை எண்ணி கண்ணீர் சுரந்தனர். அப்போது அடியவர் மறைந்து அங்கு இடப வாகனத்தில் இறைவனும் இறைவியும் தோன்றினர். அமர்நீதியாரும் மனைவியும் பிள்ளையும் இறைவனை தொழுதனர். அங்கிருந்த மக்களுக்கும் அந்த காட்சி கிடைத்தது. இறைவன் அமர்நீதியாரையும் அவரது குடும்பத்தையும் சிவபதம் வருமாறு அருளி மறைந்தார். இறைவனின் கருணையால் தராசு தட்டு புஷ்பக விமானமாகி மேலே பறந்து சென்றது. அமர்நீதியார் மனைவி மைந்தனுடன் சிவபதமடைந்தார். இது போன்ற ஆன்மீக செய்திகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.